நகை விலை இப்போ சமீபத்தில் ரொம்ப ஹையாக ஏறிட்டே இருந்துச்சு. இப்போ சடனாக குறைஞ்சிட்டே வருது. இது என்ன காரணம்?
இது வந்து ஒரு 6 மாதம் ஒரு வருஷமாகவே பல பிரச்சனைகள் வேர்ல்டு வைடாக நடந்துக்கிட்டு இருக்கு. நல்லது கெட்டது பிரச்சனைகள், எந்த பிரச்சனையும் முடிவுக்கு வராமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு பதஷ்டத்தில் பங்கு மார்க்கெட்டில் சந்தை மார்க்கெட்டில் இருக்கவங்க பூரா தன்னுடைய பாதுகாப்பு கருதி அதை பூரா வெளியே எடுத்து தங்கத்தை பக்கம் சேஃப்டியாக முதல் பண்ணி வச்சுருந்தாங்க. இது ஒரு மெயினான காரணம். நம்மளும் மீடியாவில் நிறைய அதான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு அந்த காஜா போர் மற்ற பிரச்சனைகளுக்கு அப்புறம் ஒரு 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 அமைதியான கொஞ்சம் சூழ்நிலை இருக்குது. அதுபோக இப்போ 2 நாளாக வந்து அமெரிக்காவில் வந்து வட்டி விகிதத்தை 0.25, அதாவது 25.25% குறைச்சிருக்காங்க. அது ஒரு நல்ல அம்சமாக இருக்குது. ஆனால் அது வந்து அதுக்கு காரணம் வந்து ரேட்டு மறுபடியும் ரைஸ் ஆகுன்றதுக்காக தான் அதை ஒரு காரணமாக போட்டு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தா சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் உள்ள அந்த கொஞ்சம் பிணக்கு வந்து கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் சந்தை கொஞ்சம் அமைதியாக இருக்குது. இனி அந்த மாதிரி குண்டக்கு முண்டை ஏறுறதுக்கான வாய்ப்பு இந்த ஒரு 6 மாதம் நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் என்ன இருந்தாலும் தங்க விலை அதிகம்தான், உண்மைதான். ஆனால் வந்து நான் எனக்கு தெரிஞ்சு 43 வருஷம் அந்த துறையில் இருக்கேன். என்றைக்குமே ஏறின தங்கம் ஒரு நாள் இறங்குனது கிடையாது. அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் முதலீடு பண்ணுற தேவைக்கான முதலீடு பண்ணுங்கள். இதை அந்த ரெண்டாவது மீடியாக்கள் வந்து மிகைப்படுத்துகிறாங்க. ஒரு 50 20 ஒரு பொருள் 50 ரூபா இறங்கினாலும் படபடன்னு இறங்கிருச்சு, படபடன்னு ஏறிடுச்சு, இப்படி மக்களை பதஷ்டத்துக்குள்ளாக்கி நம்மளை வந்து இந்த சந்தைக்கு வர வச்சு அவங்க டென்ஷன் ஆக்கி விட்றாங்க. அதெல்லாம் தேவையில்லை, தேவைக்கு மட்டும் வாங்குங்க. அப்போ படபடன்னு இறங்கிருச்சு அப்படின்னா போய் உங்கள் வீட்டில் இருக்க நகையை பூரா அடகு வச்சு திருப்பி வாங்குறது, இல்லை வட்டிக்கு வாங்கி வாங்குறது, இல்லை மூலதனம் பண்ணுவோம்னு சும்மா சின்ன சின்ன ஆளுகளாக அந்த வேலையை செய்கிறது, தயவுசெய்து இதெல்லாம் பண்ண வேண்டாம். நம்ம வீட்டுக்கு தேவைக்கு, நம்மளுக்கு பெருசாக ஒரு நாலேஜ் கிடையாது. இப்போ தங்கத்தை பற்றி வந்து எங்களை மாதிரி ஒரு சில நபர்களுக்கு தெரியுமே தவிர ஒரு நடுத்தர வர்க்கம், ஒரு சாதாரண சாமானியமான ஆளுகளுக்கு இது ஏன் இறங்குது ஏறுதுன்னு தெரியாது. ஏதோ பொதுவாக பேசிக்கிடுவாங்க, வேறு வழியில் தவிர்க்க முடியாது. குளோபலைஸ்டில் வந்து இதை வந்து எந்த நாடு நினச்சாலும் ஏற்றவும் முடியாது, இறக்கவும் முடியாது. ஒரு நாடு நினச்சா முடிகிறதில்லை, எல்லா நாடுகளும் நினச்சாலும் முடிகிறதில்லை. ஏன்னா வர்த்தகத்துக்குள்ளே அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் தங்கம் வந்து என்றைக்கும் வந்து மோசம் பண்ணாது, என்றைக்குமே நல்ல நிலையில் இருக்கும். ஆனால் மக்களுக்கு ஒரு சொல்ல வேண்டிய ஒரு சின்ன அறிவுரை என்னென்னு கேட்டிங்கன்னா, மூணே மூணு விஷயம் தான். ஒன்று, வாங்குகிற பொருள் அன்றைக்கி சின்ன வந்து விலைவாசி கம்மியாக இருந்துச்சு, நீங்கள் ஓயாமல் மாற்றுனீங்க வச்சுனீங்க, அதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு பொருளை வாங்குனீங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா சொத்து மாதிரி. அந்த சொத்தை வந்து நீங்கள் ஒரு சொத்தை வந்து வில்லங்கம் இல்லாமல் நல்லா உழைக்கிற மாதிரி ஒரு 10 வருஷம் 20 வருஷம் இந்த வீடு இருக்கிற மாதிரி தானே பார்த்து வாங்குவோம். அந்த மாதிரி ஆயிடுச்சு இன்றைக்கி நிலமை. அதனால் வந்து பார்வையை நம்பாதீங்க, பெருசாக இருக்குன்னு நம்பாதீங்க. அது வந்து அந்த அந்த தங்க நகைக்கும் பாதுகாப்பு இல்லை. போட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. அது எங்கன்னா விழுந்துருச்சுன்னு சொன்னால் நம்ம அவனுடைய பொருளும் நாசமாக போயிடும். ஆக இதெல்லாம் நீங்கள் தவிர்த்துட்டு நீ வருங்காலங்களில் மக்கள் வந்து கெட்டியான நகையை வாங்குங்க. அதே மாதிரி தங்கம் ஏற்ற இறக்கத்தை பற்றி கவலையப்படாதீங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது வந்து தேவைக்கு வாங்குங்க, அதில் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனி சந்தை பதஷ்டம் வந்து எனக்கு உலக ரீதியாக கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதையும் வந்து இனி பெருசாக ஒன்றும் ஃப்ளெக்சிபிள் இருக்காது. அப்படியா இருந்தாலும் அந்த மீடியாக்களை நம்பி நீங்கள் யோசிக்காதீங்க. உங்களுக்கு தேவைன்னா வாங்கி தான் ஆகணும், வாங்கிக்கோங்க. கடன் வாங்கி வாங்காதீங்க. பழைய நகையை கொண்டு அடகு வச்சுட்டு நம்ம வாங்கி லாபம் பார்த்துறோம்னு நினைக்காதீங்க. அதெல்லாம் வெட்டி வேலை. வாங்குகிற பொருளை கெட்டியான பொருளாக வாங்குங்க. கல் நகை ரொம்ப கல் கில்லு இருக்கிறத தவிர்த்துருங்க. முன்னாடி கல் வச்சதெல்லாம் சின்ன சின்ன கல் வைப்பாங்க. இப்போ பூரா கடப்பாறை கல் வைக்கிறான். பெரிய பெரிய கல் கடப்பாறை கல் வைக்கிறான். நீங்கள் எடுத்து பிரித்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கே பயமாக இருக்குது. இதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆளுக தொழிலாளிகள் செய்கிறது கிடையாது. இது வந்து வெளிமாநிலத்திலேருந்து வந்து லாப வெறிக்காக இந்த கல்லுகளை பூரா வச்சு மூடிடுறான், சாக்கு மூடை மாதிரி மூடி. அது வந்து பேங்கில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே தெரியும், பழைய எல்லா நகையும் எல்லா உரமும் தெரியும். அதனால் கல் நகையை மேக்ஸிமம் தவிருங்க. நான் சொல்ல வேண்டியது அதுதான். ஒரு தொழிலாளியாக நாங்கள் அந்த அனுபவத்திலேருந்து சொல்கிறோம், வாங்குகிற பொருளை கெட்டியான பொருளாக உழைக்கிற பொருளாக வாங்குங்க. பார்வையாக இருக்கும், பெருசாக இருக்குன்னு வாங்குனீங்கன்னா 6 மாதத்தில் திருப்பி கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் நீங்கள் கொண்டு போன தங்கத்திலேருந்து 15% வேஸ்ட் ஆகும் உங்களுக்கு. நீங்கள் கொண்டு போகிறீங்க, ஒரு 5 பவுன் கொண்டு போகிறீங்கன்னா அதில் வந்து 15% பிச்சு உண்டி சும்மா லாதியாக போடுற மாதிரி. ஏன்னா டேக்ஸு கொடுக்குறதுக்கு டேக்ஸு, வாங்குறதுக்கு டேக்ஸு, செய்கிறதுக்கு கூலி, அந்த சேதாரங்கள் எல்லாம் போட்டு கடைக்காரன் லாபம், கடையில் லாபம் வச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இப்படிலாம் போகும்போது நீங்கள் இந்த சேமிப்பு பழக்கமே வீணாக போயிடும். நீங்கள் எந்த நோக்கத்தோட நீங்கள் அந்த தங்க நகையை வாங்கி சேமிக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து வேஸ்ட்டாக போயிடும். அதனால் சேமிக்கும் குணம் தான் தங்கத்துக்கு இன்றைக்கி தேவை. அப்போ நல்ல பொருளை, கெட்டியான பொருளை முடிஞ்ச வரைக்கும் வாங்குங்க. ரொம்ப பார்வையான பொருளை, கல் நகைகளை, தேவையற்ற எனாமல் கல் இதெல்லாம் தவிர்த்துட்டு தங்கமாக அடக்கமாக கெட்டியாக ஒரு 5 வருஷம் 6 வருஷம் உழைக்குமா அப்படின்னு தயவு செய்து தெரிஞ்சு வாங்குங்க. அது மட்டும்தான் இப்போதைக்கு சரியாக இருக்கும். ஆனால் தங்கம் ஒரு காலத்தில் நம்மளை ஏமாற்றாது. மூலதனம் அது வந்து கூடிக்கிட்டே தான் போகும். இப்போ கிராஜுவலாக கூடும். பதஷ்டம் வந்து இந்த பத்திரிக்கைக்காரங்களும் மீடியாக்களும் செய்கிற வேலை, அதையும் வந்து கொஞ்சம் யோசிங்க. அதெல்லாம் பார்க்காதீங்க, உங்களுக்கு தேவைக்கு மட்டும் வாங்குங்க. அதே மாதிரி எல்லா கடைகள்லையும் இப்போ என்ன ஒரு ட்ரெண்டிங்னா, நீங்கள் தங்கத்தை முத கொடுத்துருங்க, 8 மாதம் சென்று உங்களுக்கு சேதாரம் இல்லாமல் கூலி இல்லாமல் கொடுக்குறேன். இன்னொருத்தன் என்ன செய்கிறான், தங்கச்சீட்டு போடுங்க, வேஸ்டேஜ்லேருந்து 20% கழிச்சுக்கிறேன். என்ன வேஸ்டேஜ் போடுவேன், எவ்வளோ 20% கழிப்பேன், எல்லாமே பூடகமாக, அதாவது மக்களை வந்து குழப்புறது. நான் இதெல்லாம் வந்து நம்ம வந்து 40 வருஷம் முன்னாடி பார்த்துட்டோம். தள்ளுபடின்னு சொல்லி போடுவாங்க, ஆடி தள்ளுபடின்னு போடுவாங்க. ஓல்டு ஸ்டாக்கு, ஆகாத ஐட்டம் போகாத ஐட்டத்தை கொண்டு வச்சுக்கிட்டு அதை நான் இதுதான் தள்ளுபடின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் நல்ல பொருள் வச்சுருப்பாங்க. சார் இதுக்கு மட்டும்தான் சார் ஆடி தள்ளுபடி, மற்றதுக்கு பூரா எக்ஸ்ட்ரா வச்சு நாங்கள் பண்ணிடுவோன்ற மாதிரி சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் மக்கள் தான், நீங்கள் இது எல்லாமே மக்கள் தான் முடிவு பண்ணணும். கார்ப்பரேட் சும்மா கொடுக்குறான்னு சொன்னால் ஏன் கொடுக்குறான்? அதே மாதிரி சீட்டு ஏன் அவன்கிட்ட போடணும்? நாளைக்கு அவன் என்ன கேரண்டி இருக்குது? எத்தனை கார்ப்பரேட்காரன் சீட்டை போட்டு கோடிக்கணக்கான பணத்தை எடுத்துகிட்டு போயிருக்கான்.
நம்மளுக்கு பேங்க் இருக்குது, நேஷனலைஸ் பேங்க் இருக்குது, இல்லை தங்கத்தை வாங்கி நம்மளே வச்சுக்க வேண்டியதானே. இது எதுக்கு போய் அவன்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு அவன் இங்கே இருப்பானா போவானான்னு காற்று கிடக்கணும்? இந்த நிலையெல்லாம் தேவையில்லை. அவன் வியாபாரி, வியாபாரம் பண்ணுறது மட்டும்தான் அந்த கடைக்காரனுக்கு வேலையாக இருக்கணும். நான் சீட்டை போடுறேன், இலவசமாக கொடுக்குறேன், சேலை கொடுக்குறாங்க. இப்போ எங்கள் தங்கத்துக்கும் சேலைக்கும் என்ன சம்மந்தம்? நீ ஏன் அப்படி கொடுக்குற? இலவசம் ஏன் கொடுக்குற? சரியான ப்ரைஸில் சரியான அளவு நல்லபடியாக தயார் பண்ணி மக்களுக்கு கொடுக்க வேண்டியதானே. அப்போ அது குழப்புற வேலை. இந்த மாதிரி சாமானியர்களை பூரா உப்பேத்துறது, எங்களை மாதிரி சிறு தொழிலாளிகளை பூரா காயப்படுத்துறதுக்கான வேலை. காலி பண்ணிட்டாங்க, மேக்ஸிமம் காலி பண்ணுறதுக்கான வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்னன்னு சொன்னால், இவரே ஃபேக்ட்ரி வச்சுக்கிறாமா, இவரே கடை வச்சுக்கிறாராமா, இவரே லாபத்தை பார்ப்பாராமா, அந்த லாபத்தையும் பார்ப்பாராமா, மக்களையும் ஏமாற்றுவாராமா? இது என்ன பிரச்சனை இது? இப்போ ஏற்பட்ட ஒரு லாப வெறி பிடிச்சி இந்த மூலதன முதலாளிகள் இருக்கிறது, அது ஒன்றும் சரியாக வராது. இது ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்காது. மக்கள் தான் விழிப்புணர்வு இது வச்சுக்கிறணும். மக்கள் வந்து விழிப்புணர்வு வச்சுக்கோங்க. அவனுக்கு வெறி, லாப வெறி, யார் வந்தாலும் சரி வெட்டி சாப்பிட்ருவான். எந்த ஆடு கிடைக்குதோ அதை வெட்டி சாப்பிட்றது அவனுடைய வேலை. அதுதான் முதலாளியுடைய வெறி, லாப வெறி. யாரையும் பற்றி நினைக்க மாட்டாங்க. நம்ம அப்படி இல்லை, காலங்காலமாக உறவுகளாக இருந்தோம். சார் இவருக்கு தான் செஞ்சு கொடுக்கணும், நல்லபடியாக செஞ்சு கொடுக்கணுமையா, சுரையெல்லாம் நல்லா கனமாக வைக்கணுமையா, கொக்கியெல்லாம் கனமாக வைக்கணும், நாளைக்கு பேர் சொல்லணும், நம்ம தொழில் செஞ்சால் பேர் சொல்லணும் அப்படின்ற மாதிரி இருந்த காலங்கள்லாம் அன்றைக்கி போச்சு. திருடனுக்கு இப்போ வசதியாக இருக்குது. 3 மாதம்தான் லேசாக தொட்டால் வந்துடும் செய்யணும். இப்போ இந்த நிலையை வந்து மக்கள் தானே புரிஞ்சுக்கிறணும். நல்ல பொருளை வாங்கணும், ஒரு சரியான இடத்துக்கு போகணும் அப்படின்றது தெரியணும். அப்போ இதெல்லாம் நீங்கள் மாற்றணுன்னா தான் சரியாக வரும். அதே மாதிரி ஒரு காலத்தில் வந்து நாங்கள் எங்கள் ஒரு பொற்கொள்ளர்கள்ட்ட வரும்போது இன்னார் தான் செஞ்சு கொடுக்குறான்னு உங்களுக்கு தெரியும். ஒரு நகையை ஐயா இவர் தான் செஞ்சு கொடுத்தாரு, இன்னார் தான் செஞ்சு வாங்கணும் அப்படின்னு ஒரு உள்ளார்ந்த ஒரு நம்பிக்கை இருந்தது. இப்போ அப்படி கிடையாது. கடைக்காரங்களுக்கு வந்து இப்போ ஸ்கேனையும் ஸ்கின்னையும் நம்பி தான் பண்ணுறாங்களே தவிர, இங்கே வரக்கூடிய அந்த வெளிமாநில தொழிலாளிகள் வந்து இந்த நகைகளை வந்து சம்பாரிச்சுட்டு அவன் போகணும்னு நினைக்கிறானே தவிர நாளைக்கு வந்தால் பதில் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. ஒன்று. ரெண்டாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இவங்க மொத்தமாக வந்து பொருளை வாங்கி வச்சுக்கிட்டு மொத்தமாக வந்து ஃபேக்ட்ரியில் வச்சுக்கிட்டு இது மக்களுக்கு வந்து குவான்டிட்டி இருந்தால் போதும்னு நினைக்கிறாங்களே தவிர குவாலிட்டி இருக்கணும்னு நினைக்க மாட்றாங்க. அந்த நகைக்கடைக்காரங்களுக்கு எவ்வளோ கம்மியாக கிடைக்குதோ அதை வச்சு மக்கள்கிட்ட கொடுப்போம் அப்படின்னு தேவையில்லாமல் அவங்க ஒரு சந்தை போட்டியை உருவாக்கி, அப்போ அந்த கடைக்காரன் 4ன்னா இவன் 3ன்றான், 3ன்னா இவன் 2ன்றான், இவன் சும்மா கொடுக்குறேங்கிறான், அவன் சும்மா கொடுக்குறேங்கிறான், இவன் நான் ஒரு பவுனுக்கு 40 கிராம் வெள்ளி கொடுக்குறேங்கிறான் ஒருத்தன் வந்து எனக்கு இதுதான் ப்ரைஸ் லிஸ்ட்னு கொடுக்குறேன்றான். ஆக்சுவலாக சம்மந்தமே கிடையாது. ஒரு சேதம் கூலி, அதாவது ஒரு உழைப்புக்கு காசு இல்லாமல் தங்கத்துக்கு மட்டும் காசு கொடுக்குற மாதிரி பாவலா பண்ணி மக்களை ஏமாத்துறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு சொன்னால் இந்த கல், இந்த மாதிரி எனாமல் விலையேற்றம், அதே மாதிரி பேங்குகளை வந்து மானாவாரியாக நிறையா வந்து பணங்களை வாங்குறதுனால இந்த டர்ன் ஓவருக்காக அவங்க பண்ணியாக வேண்டிய கட்டாயத்துலேயும் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்காங்க. இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். வாங்க எங்கள்கிட்ட எப்பயும் போல் வாங்க, நாங்களும் ஜிஎஸ்டி வச்சுருக்கோம், எல்லாமே வச்சுருக்கோம். பற்றக்காரங்களையும் அணுகுங்க.
அவங்களுக்கு தெரியும், இன்னாருக்கு நம்ம செஞ்சு கொடுக்குறோம், நாளைக்கு வந்தால் நம்ம அவங்களுக்கு பதில் சொல்லணுன்ற அவசியம் இருக்குது. கார்பரேட்டுக்காரன் என்றைக்கு இருக்கான் என்றைக்கு போகிறான்றது தெரியல. எத்தனையோ கார்பரேட் கம்பெனி வந்தால் காணாமலாம் போயிருக்கான். அது காரணம் நம்ம இங்கேயே மதுரையிலே ஒருத்தன் இருக்கான், கூலி இல்லை, சேதம் இல்லை, எல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு கடைசியில் கடையே இல்லாமல் போயிட்டான். இப்போ அந்த மாதிரி நிலைமையெல்லாம் இருக்கக்கூடாது. ஒரு பொதுவாக இப்போ நீங்களே வேலை பார்க்குறீங்க, கூலி இல்லாமல் உங்கள் உழைப்புக்கு வந்து பலன் இல்லாமல் நீங்கள் வேலை பார்க்க முடியுமா? அப்போ தங்க ரேட்டுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஏன் நம்புறீங்க? இதுதான் வந்து உலகத்துலேருந்து தங்கம் வாங்குறது. இவங்க வீட்டில் யாரும் விளையலை தங்கம். உலகத்துலேருந்து வாங்கிய தங்கத்தை நான் எதுவுமே இல்லாமல் நான் உருப்படியாக்கி கொடுக்குறேன்னு சொன்னால் நம்பலாமா நீங்கள்? அப்போ அதுக்குள்ளே என்ன சூட்சமாக இருக்குன்னு யோசிக்க மாட்டீங்களா? அப்போ தரமான கடைக்கு போங்க, கொஞ்சம் சேதாரம் கொடுத்தாலும் பரவாயில்ல, நல்ல பொருளை வாங்குங்க. அதுதான் எனக்கு சரியாக தெரியுது. நன்றி, வணக்கம்.